மூன்று முடிச்சு சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜயா நந்தினிக்கு ஃபோன் பண்ணி நன்றி சொல்கிறாங்க. எதுக்குக்கா நன்றியெல்லாம் சொல்கிறீங்கன்னு கேட்கவும், ஆமாம் நந்தினி, இது வரைக்கும் என்னை யாருமே ஏன்னு கேட்டதில்லை. ஆனால் இன்றைக்கி சூர்யா அண்ணன் நான் இருக்கேன்னு அண்ணங்கிற முறையில் எனக்கு சீர் செஞ்சாங்க பாரு, அது என்றைக்கும் மறக்க முடியாத ஒரு நல்ல விஷயம். கூட பிறந்தவங்க யாருமே இல்லையங்கிற ஏக்கம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த ஏக்கத்தை தீர்த்து வச்சுருக்கீங்க நீங்களும் சூர்யா அண்ணாவும். அதுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டாமாங்கிறாங்க. அக்கா, நீங்கள் சூர்யா சார் செஞ்சதை நினச்சி நீங்கள் அண்ணனுங்கிற முறையில் நீங்கள் நன்றி சொல்கிறீங்க. ஆனால் ஒவ்வொரு பொண்ணுக்கும் அண்ணன் தம்பின்னு இருந்தால் கூட பிறந்தவங்களுக்கு சீர்வரிசை செய்யும்போது அதில் எவ்வளோ சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி அப்போ எல்லா பெண்களுக்கும் அப்படி ஒரு மகிழ்ச்சி இருக்கணுமில்லங்கிறாங்க. ஆமாம், கண்டிப்பாக இருக்கும் நந்தினிங்கிறாங்க விஜயா. ஆனால் இங்கே அப்படி இல்லைக்கா, நான் உங்களுக்கு புடவை எடுக்கணும்னு சொன்னதுமே சூர்யா சாரும் சரின்னு வந்து உங்களுக்கும் புடவை எடுக்கும்போது கூட பிறந்த அக்காவுக்கு இது வரைக்கும் சூர்யா சார் எதுவுமே செஞ்சதில்லைன்னு மாதவிக்கு நாங்கள் புடவை எடுத்தோம். அதே மாதிரி உங்களுக்கு கொடுத்த மாதிரியே தான் மாதவிக்கும் கொண்டு வந்து கொடுத்தோம். அவங்களும் ஆசைப்பட்டு அந்த புடவையை வந்து வாங்க வந்தாங்க. ஆனால் சுந்தரவல்லி அம்மா தான் வந்ததும் அதை தட்டி விட்டுட்டாங்க. நீ வந்து என் பொண்ணுக்கு சீர் கொடுக்கறதான்னு ரொம்ப கேவலமாக பேசிட்டாங்க. எனக்கு சங்கடமாக போச்சு. ஆனால் நான் பண்ணின ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? சூர்யா சார் மட்டும் கொடுக்கட்டும்னு பேசாமல் நான் ஓரமாக நின்று இருக்கணும். அது தெரியாமல் நானும் பக்கத்தில் போய் நின்றுட்டேன். அதுதான் தப்புங்கிறாங்க. இது என்ன நந்தினி இனி இப்படி பேசுகிற? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து தானே தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ சீர் வரிசை கொடுக்கறது ஊர் உலகத்தில் உள்ள வழக்கம் தானே. இது எப்படி நீ தப்புன்னு சொல்லலாம்? அதெல்லாம் தப்பு இல்லை, நீ செஞ்சதும் சரிதான். சரி, மாதவி ஆசையாக வந்து அந்த சீர்வரிசையை வாங்கினால அவங்க அம்மா திட்டும்போது அவ ஏன் பேசாமல் இருந்தா? ஏன் தம்பி எனக்கு சீர்வரிசையை செய்யறதை நீங்கள் ஏமா தடுக்கிறீங்கன்னு கேட்டிருக்கணுமில்ல. சூர்யா முன்னாடி மாதவி பேசாமல் அமைதியாக நின்னது அது அவளோட தப்பு தான். அவங்க அம்மா வேண்டான்னு சொல்லும்போது வேண்டான்ட்டு போறா. சரின்னு எதுவும் பேசாமல் இருந்தபோது கம்முன்னு பேசாமல் அமைதியாக உங்ககிட்ட சீர்வரிசையை வாங்கியிருப்பாள்ல. வாங்க விடாமல் செஞ்சது அவங்க அம்மா. அவங்க அம்மாவை தானே அவ திட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு அவள் அமைதியாக இருந்தது பெரிய தப்பு தானுங்கிறாங்க. ஆமாக்கா, என்ன செய்யறது, ஆனால் அது ஒரு பெரிய மனசில் ஒரு வலியாகவே இருக்குங்கிறாங்க. நீ அதை பற்றி எல்லாம் யோசிக்காத. சுந்தரவல்லி எப்பவுமே அப்படி தான் இருப்பாங்கன்னு உனக்கே தெரியும். தெரிஞ்சிருந்தும் நீ அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத. சூர்யா உன்கிட்ட அன்பா பாசமாக தானே இருக்கான். எனக்கு அது போதும் நந்தினி. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் முக்கியம். இங்கே பாரு, அவள் சீர்வரிசை வாங்கினா என்ன வாங்கலைன்னா என்ன, அது எப்பவுமே உண்டானது தான். அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தால் இருந்துட்டு போகட்டும். ஆனால் நீ செய்யணும்னு நினச்ச பாரு, உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பேங்கிறாங்க. சரிங்கக்கா, நீங்கள் ஒரு தடவைக்கு எத்தனை தடவை நன்றி சொல்கிறீங்க, அதில் ஒரு துளி பாசம் கூட மாதவிக்கோ சுரேகாவுக்கோ இல்லையேங்கிறத நினைக்கும் போது தான் எனக்கு வருத்தமாக இருக்குதுங்கிறாங்க நந்தினி. நீ அதை பற்றியெல்லாம் யோசிக்காத நந்தினி. சூர்யா அண்ணனோட பொண்டாட்டி நீ, அந்த வீட்டில் உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது தெரியுமா? யார் என்ன சொன்னாலும் சரி, அதுக்காக நீ மனசை தளர விடாத. உனக்கு எல்லா உரிமையும் அந்த வீட்டில் இருக்குது. நீ அந்த வீட்டு மகாராணி, அந்த வீட்டோட மருமகனி. உனக்கு எல்லா வகையான உரிமையும் இருக்குது நந்தினி. நீ யாராவது ஏதாவது சொல்கிறாங்கிறதுக்காக நீ சோர்ந்து போய் இருக்காத. நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்கிறாங்க விஜயா. இதை கேட்ட நந்தினியும் சரிங்க, எப்பவும் நான் சூர்யா சாருக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவேன்னு சொல்கிறாங்க நந்தினி. ஆமாம் நந்தினி, அதுதான் வேணும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அன்பும் காதலும் நிறைஞ்சாதான் வாழ்க்கை. எப்படியோ நீ சூர்யா அண்ணனை திருத்திருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உன்னை அவரும் நல்லா வச்சுக்கணும்னு தான் நினைக்கிறாரு. அதனால தான் உன் மேலே அவ்வளவு கடந்த பாசம் வச்சிருக்காரு. நீ அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ஒற்றுமையாக இருங்க. மற்றவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்காதேன்னு அட்வைஸ் பண்ணுறாங்க விஜயா. இதையெல்லாம் கேட்ட நந்தினி சரிங்கான்ட்டு போனை கட் பண்ணுறாங்க.
அடுத்தது சூர்யா ட்ரெஸ்ஸை அயன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து சூர்யா பார்த்துட்டு, என்ன நந்தினி இதுக்கெல்லாம் தான் ஆள் இருக்காங்களே, நீ ஏன் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க, எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு நீ இப்படியெல்லாம் செய்யாத, நீ ரெஸ்ட் எடுங்கிறாங்க.
என்ன
சார் இது உங்களுக்காக செய்கிற வேலையெல்லாம் கூட நீ வேண்டான்னு சொல்லி தடுப்பீங்களா, நான் உங்களுக்கு எல்லா வேலையும் நான் செஞ்சு கொடுப்பேங்கிறாங்க நந்தினி. ஓ அப்படியா, சரி நந்தினி, அது உன்னோட விருப்பங்கிறாங்க. சரி நான் ஆஃபீஸ் கிளம்புறேங்கிறாங்க. சரி சார், இது உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்குமா, பிடிச்சதோ இல்லையோ அதனால தான் நான் அயன் பண்ணேங்கிறாங்க. நீ எது கொடுத்தாலும் அது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷர்ட் வாங்கி போட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க சூர்யா. கிளம்பும்போது சூர்யா திரும்பி பார்ப்பாரான்னு எதிர்பார்க்குறாங்க நந்தினி. போகும்போது ஒரு பாய் சொல்லிட்டு போனால் என்ன, ஐயோ திரும்பாமையே போகிறாங்களே.
அவரா
பேசின போதெல்லாம் பேசாமல் திரும்பினது நாள் உண்டு. ஆனால் இப்போ அவர் எப்போ பேசுவார், வீட்டுக்கு எப்போ வருவாருன்னு ஏக்கமாக இருக்குது. என்ன செய்யறது, அவர்கிட்ட மனசு விட்டு சொல்ல முடியலையேன்னு நினச்சிட்டு இருக்காங்க நந்தினி. அப்போ தான் விஜய்கிட்ட இருந்து ஃபோன் வருது. என்ன நந்தினி உன் குரலில் ஒரு மாற்றம் தெரிஞ்சது, அதை தான் திரும்பவும் மனசு கேட்கல கூப்பிட்டேங்கிறாங்க. அது ஏன்க்கா சொல்கிறீங்க, சூர்யா சாரை நினச்சி தான் எனக்கு கவலையாக இருக்குதுங்கிறாங்க. என்ன நந்தினி சொல்கிற, சூர்யா அண்ணனை பற்றி கவலைப்படுறியா, எதனாலன்னு கேட்குறாங்க.
இல்லை
அவருக்காக நான் காலையில் நேரமே எழுந்திரிச்சு அவருக்கு பிடிச்ச டிஃபன் செஞ்சு அவரோட ட்ரெஸ் எல்லாம் கூட தேய்ச்சி அயன் பண்ணி கொடுத்து, அதுக்கப்புறம் கால் ஷூக்கெல்லாம் நான் பாலிஷ் போட்டு விட்டேன். அப்புறம் கார் சாவி கூட ரொம்ப ஆழத்தில் அந்த பக்கம் சோபா கடியில் விழுந்துருச்சு. தம் கட்டி இழுத்து போட்டு எப்படியோ கார் சாவியை தேடி எடுத்து கொடுத்துட்டேன்க்கா. அதுக்கப்புறம் வாங்கிட்டு போனவர் அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. நானும் வெளியில் போய் அவளோட எதிர்பார்த்தேன், போயிட்டு வரேன் நந்தினின்னு பாய் சொல்லிட்டு போவார்னு நினச்சேன். ஆனால் அவர் சொல்லவே இல்லை. ஆனால் இப்போ என் மனசு எப்படி கிடந்து தவிக்குது தெரியுமா, அவர் கொஞ்சம் நேரமே வந்துடக்கூடாதா, எப்போ வருவாருன்னு ஏக்கமாக இருக்குது. ஆனால் அவர்கிட்ட நேரமே வாங்கன்னு என்னால் சொல்லவும் முடியல. அவர்கிட்ட நேரடியாக என்னோட ஃபீலிங்ஸை சொல்ல முடியலையே, எதனாலக்கான்னு கேட்குறாங்க நந்தினி. ஏன் நந்தினி இது கூடவா தெரியல, நீ சூர்யா அண்ணனை நெருக்கமாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்கிறாங்க. இதை கேட்ட நந்தினி வெக்கப்படுறாங்க. ஐயோ என்னங்க நிக்கா சொல்கிறீங்க, எனக்கு அப்படியெல்லாம் எதுவுமே தோணலையேங்கிறாங்க. ஏன் இது வரைக்கும் தோணலை, ஆனால் இப்போ புதுசு புதுசாக உனக்கு சூர்யா அண்ணனை பார்த்து எதனோ தோ சொல்லணும்னு தோணுதில்ல, அதுதான் காதல்ங்கிறாங்க. இதை கேட்ட நந்தினி வெக்கப்பட்டு நிற்கிறாங்க. அப்படின்னா கிட்ட நான் என்னோட காதலை சொல்லிட்டுமாங்கிறாங்க.
சூர்யா சார்
ஆமாம் நந்தினி, நீ இனிமேல் தாமதம் பண்ணவே வேண்டியதில்லை, அண்ணங்கிட்ட சொல்லிப்பாரு, அண்ணனோட கொடியை மறக்கறக்கும் அண்ணன் திருந்தி உன் பின்னாடியே வர்றதுக்கும் இது ஒரு நல்ல சான்ஸ்னு சொல்கிறாங்க விஜயா. இது கேட்ட நந்தினி, அக்கா உங்ககிட்ட இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு தோணுது, என் மனசு என்னமோ இப்போ பூரா அவர் பக்கத்துலேயே இருந்தால் பரவாயில்லையேன்னு எனக்கு மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குதுங்கிறாங்க நந்தினி. ஆமாம் நந்தினி, அப்படிதான் இருக்கும். இன்னும் போக போக பாரு, சூர்யா அண்ணன் உன்னை விட்டு பிரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருப்பேன். சூர்யா அண்ணன் போகிற பக்கமெல்லாம் நீயும் போகணும்னு உனக்கு தோணும், இல்லை நீ இருக்கிற பக்கம் அவர் இருக்கணும்னு உனக்கு தோணுங்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட நந்தினி, அச்சச்சோ காதல் வந்தால் இப்படியெல்லாமா இருக்கும் அப்படின்னு கேட்கவும், ஆமாடி வந்து பார்த்தா தான் தெரியுங்கிறாங்க விஜயா. இதையெல்லாம் கேட்டு வைக்கப்பட்ட நந்தினி, சரிங்கக்கா நான் ஃபோனை வச்சிடுறேன், நான் சூர்யா சார்கிட்ட பேசி ரொம்ப நேரமாச்சு, நான் பேசுகிறேங்கிறாங்க. அடே அப்பா காலையில் அனுப்பிச்சிட்டு இப்போ ரெண்டு மணி நேரத்தில் அவர்கிட்ட பேசணுமா, சரி பேசு பேசு, இதெல்லாம் ஒரு குடுப்பனை தாங்கிறாங்க விஜயா. நந்தினி சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன நந்தினி இந்த நேரத்தில் எதுக்கு கூப்பிட்டுருக்கீங்கிறாங்க. சார் நீங்கள் சாயந்தரமாக கொஞ்சம் நேரமே வர முடியுமாங்கிறாங்க. என்ன நந்தினி ஏதாவது விசேஷமாங்கிறாங்க. ஆமாங்க நம்ம வெளியில் போகணுங்கிறாங்க.
அப்படியா சொல்கிற? சரி நந்தினி, நீ சொன்னதுக்காகவே நான் வரேங்கிறாங்க. ஆனால் ஒன்று சார், நீங்கள் வரும்போது தெளிவாக வரணும், தண்ணி கிண்ணி போட்டுட்டு வந்தீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்கங்கிறாங்க. சரி நந்தினி, நீ சொன்னதுக்கப்புறம் நான் அந்த மாதிரியெல்லாம் செய்வேனா, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது பாருங்கிறாங்க. சூர்யா வரும்போதும் இன்னும் காணுமேனு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நந்தினி. நேரம் ஆக ஆக அப்படியே மனசு பதட்டப்படுது. அப்போ தான் நான் சூர்யா வர்றாரு, காரை விட்டு இறங்கி வர்றாரு.
சூர்யா
வரும்போதே தள்ளாடிக்கிட்டு வராங்க. இதை பார்த்த நந்தினி மன வருத்தப்படுறாங்க. சே, சூர்யா சார் இன்னைக்கு தெளிவாக வருவார்னு நினச்சேன், ஆனால் தண்ணியை போட்டு வர்றாரே. சரி, இவர் இப்படியே விடக்கூடாது, இவர் பாஷையிலேயே இவர் பாணியிலேயே போய் நம்ம இவரை திருத்தணும்னு நினைக்கிறாங்க.
என்ன
நந்தினி, நீ எதுக்காக இன்னும் வெளியில் காத்துட்டு இருக்கேங்கிறாங்க. சார் நீங்கள் வரட்டுன்னு தான் நான் நின்றுட்டு இருந்தேங்கிறாங்க. அப்படியா, நீ போய் சாப்பிட்டு தூங்க வேண்டியதானே, எனக்காக ஏன் வெயிட் பண்ணினேன், நான் எப்பவும் லேட்டாக வருவேன்னு உனக்கு தெரியுமில்லங்கிறாங்க. இல்லை, இன்னைக்கு நீங்கள் நேரமே வரதா என்கிட்ட சொன்னீங்க, அதனால தான் எதிர்பார்த்தேங்கிறாங்க. அடடா ஆமாம் இல்லை நந்தினி, நீ என்கிட்ட சொன்ன, நான் மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க சார், நீங்கள் தண்ணி போடுறதுனால தான் எல்லாமே மறக்கிறீங்க, இந்த மாதிரி தண்ணி போட்டிங்கன்னா நானும் இன்னையிலேருந்து தண்ணி போட ஆரம்பிச்சிருவேங்கிறாங்க. என்ன நந்தினி சொல்கிற, நீ தண்ணி போட போறியா? ஐயோ இது பூமி தாங்காதம்மாங்கிறாங்க. தாங்கும் சார், எல்லாம் தாங்கும், குடிக்கும்போது நான் குடிக்கக்கூடாதா, நானும் தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லி போய் பாட்டில் எடுக்கிறாங்க.
நீங்க
இதை பார்த்த சூர்யா, இதை பார் நந்தினி, இதெல்லாம் பெரிய தப்பு, நீ முதல்ல வெய்யுங்கிறாங்க. இல்லை சார், நான் இன்னைக்கு குடிக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு நந்தினி அந்த ஒரு பாட்டில் எடுத்து கட கட கடன்னு குடிச்சிடுறாங்க. மட மடன்னு குடிச்சிட்டு வெளியில வந்து ஆட்டம் போடுறாங்க பாருங்க. அதையெல்லாம் சுந்தரவல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த போதையிலையும் சூர்யா சொல்றாரு, இங்க பாருங்க, என் பொண்டாட்டி ஆடுவா குதிப்பா என்ன வேணாலும் செய்வா, அது அவளோட இஷ்டம். இனிமே யார் என்ன சொன்னாலும் சரி, என் பொண்டாட்டியை மட்டும் யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, தப்பு பேசக்கூடாதுங்கிறாங்க. வீட்டு நிர்வாகமே இனிமே நந்தினி கிட்ட தாங்கிறாங்க. ஆமா, இப்படி குடிச்சு போட்டு ஆட்டம் கட்டுறவகிட்ட நீ வீட்டு பொறுப்பை கொடுக்குறியா, வீட்டு வேலைக்காரியவ இவளுக்கு இந்த அளவுக்கு நீ இடம் கொடுக்குறியா சூர்யா, இதெல்லாம் தப்புங்கிறாங்க சுந்தரவல்லி. தப்பு நியாயத்தை பத்தி யாரும் எதுவும் பேசக்கூடாது. ஏ இந்தா நந்தினி, இந்த சாவி எப்படி, இனிமே உன் பொறுப்பு தான் எல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. நந்தினினால நிற்க முடியாம தள்ளாடிக்கிட்டு இருக்கும்போது நந்தினியை தூக்கிட்டு போய் கட்டில படுக்க வைக்கிறாங்க. பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறமா நந்தினிக்கு போதை தெளிஞ்சு வெளியில வர்றாங்க. அப்ப மாதவி நந்தினி கிட்ட எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், நான் பணம் எடுக்கணும், அதுக்கு பீரோ சாவியை கொடுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து சூர்யா பார்த்துறாரு. பார்த்ததும் இதை பார் நந்தினி, யார் என்ன கேட்டாலும் நீ கொடுக்காத, ஏன் எதுக்குங்கிற கேள்வி கேட்கணும், அது நியாயமான பதிலாக இருந்தால் மட்டும்தான் நீ சாவியை கொடுத்து பணத்தை எடுத்து கொடுக்கணும், எக்காரணத்தை கொண்டு நீ சாவியை யார் கையிலையும் கொடுக்கக்கூடாது, என்ன காரணம் சொன்னாலும் அதுக்கு நீ கேள்வி கேட்குற இடத்துல இருக்க, நீ கேள்வி கேட்கணும், அவங்க பதில் சொல்லணுங்கிறாங்க.
யார் என்ன
இதை கேட்ட மாதவி, ச்சே இவகிட்டையெல்லாம் நம்ம ஒவ்வொன்றுக்கும் கையேந்தி நிற்கும்படி ஆயிப்போச்சேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அங்கே சுரேகா வராங்க. சுரேகா வந்து மாதவி திட்டுறாங்க. ஏய் உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, போயும் போய் வீட்டு வேலைக்காரர்கிட்ட கையேந்தி நின்றுட்டு இருக்கேன், உனக்கு வெக்கமா இல்லையாங்கிறாங்க. என்னடி செய்யறது, என்னோட சூழ்நிலை அப்படி, என் புருஷன் சம்பாதிக்கிற மாதிரி இருந்தால் நான் யாரையும் கேட்க தேவையில்லை, ஆனால் என்ன செய்யறது, இப்போ சாவி கொத்து அவ கையில் இருக்குது, எனக்கு தேவைன்னா அவகிட்ட தானே நான் வாங்கிக்கணும், இப்போ வரைக்கும் அர்ஜென்ட்டாக பணம் ஒரு லட்சம் ரூபா தேவைப்படுது, அதனால தான் நான் நந்தினி கிட்ட கேட்டேங்கிறாங்க. சேச்சா இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, இதை உடனே அம்மா கிட்ட சொல்லி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு போய் சுந்தரவல்லி கிட்ட சொல்கிறாங்க. சுந்தரவல்லி சொல்கிறாங்க, இதை பாருடி, சூர்யா ஏதோ போதையில சாவியை உன் கையில கொடுத்தா அதுக்காக நிர்வாகமே உன் பொறுப்புன்னு நீ நினைச்சிட்டு இருக்கிறியா, மரியாதையா அந்த சாவியை மாதவி கையில கொடுன்னு கேட்குறாங்க சுந்தரவல்லி. அப்போ பயந்துக்கிட்டே சாவியை கொடுக்க வராங்க நந்தினி. அப்போ சூர்யா வந்துடுறாரு. என்ன நந்தினி பண்ணிட்டு இருக்க, என் பேச்சை மீறி அங்கே என்ன நடக்குதுங்கிறாங்க. அப்போ மாதவி நடுங்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை சூர்யான்னு சொல்லிட்டு இருக்கும்போது சுந்தரவல்லி பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க.
கிடுக்கிறேன்னு
நந்தினி இல்லைங்க அது வந்து அவங்களுக்கு பணம் கொஞ்சம் தேவைன்னாங்க, அதான் எடுத்துக்க சொல்லி நான் சாவியை கொடுத்தேங்கிறாங்க. இல்லை இல்லை அதுக்கு காரணம் கேட்காம நீ சாவியை கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, என் பேச்சை மீறி நீ இதெல்லாம் செய்வியாங்கிறாங்க. அதுக்கப்புறம் நந்தினி சார்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிடுறாங்க.
சார்
இதை கேட்டதும் மாதவி, சுந்தரவல்லி, ஸ்ரேகா இவங்க எல்லாரும் அப்படியே அக்னி பருவு பார்க்குறாங்க. நந்தினி பயந்துக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்ன செய்யறது, அம்மா முன்னாடி இப்படி நிற்கும்படி ஆகிப்போச்சு.
சே
சூர்யா சார் வேற சாவி யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. பணம் கேட்டாலும் அதுக்கு காரணம் கேட்க சொல்றாங்க. நான் போய் காரணம் கேட்டால் அது நல்லாவா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க நந்தினி. சூர்யா திரும்பவும் சாவியை வாங்கி இதை பார் நந்தினி, யார்கிட்டையும் இந்த சாவி போகக்கூடாது, உன்கிட்ட தான் இருக்கணும், எது வேணும்னாலும் உன்கிட்ட கேட்டு தான் வாங்கிக்கணும். இதை பார் தாய்க்குலமே, இந்த வீட்டோட வரவு செலவு எதுவாக இருந்தாலும் நம்ம நந்தினி தான் பாப்பா. இந்த வீட்டுக்கு எஜமானியே நந்தினி தான். என்ன சமைக்கணும், என்ன செய்யணும், எங்கே போகணும், எங்கெல்லாம் செலவுக்கு பணம் வேணும், அதெல்லாமே இனிமேல் நந்தினி தான் கணக்கு பார்த்து கொடுப்பா. இதை வாங்கிக்க இஷ்டப்பட்டவங்க வாங்கிக்கலாம், இஷ்டம் இல்லாதவங்க வீட்டை விட்டு வெளியே போயிடலான்னு சொல்லிடுறாங்க சூர்யா. இது எல்லாம் கேட்ட சுந்தரவல்லி அப்படியே சரியான கோவத்தில் நின்றுட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இனிமேல் சாப்பிட்றது கூட வச்சுக்க கூடாது, வாங்கிட்டு வெளியே போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சுந்தரவல்லி மாதவியும் சுரேகாவையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நல்லதா போச்சு போங்க அப்படிங்கிறாங்க சூர்யா. சூர்யா சார் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காரு, ஒருவேளை தெளிவாக இருந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டாரோ, சரி இன்னைக்கு மட்டும் அவர் குடிக்காம வரணும், குடிக்காம இருக்க நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க நந்தினி.
அவர்
போய் அவங்க பெட்ரூம்ல பார்க்குறாங்க. சூர்யா எப்பவும் எடுக்கிற அந்த பாட்டில் ஸ்டாண்டை போய் பார்க்கும்போது பெரிய பெரிய பாட்டிலாக இருக்குது. இதில் எந்த பாட்டிலை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டிலை எடுத்து வச்சிருக்காங்க. கையில் எடுத்து வச்சுக்கிட்டு சரி இன்னைக்கு குடிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிச்சு பார்த்துட்டு இதே நம்மளும் இந்த மாதிரி ஒரு அடிமை பழக்கத்துக்கு ஆளாயிட்டா என்ன செய்யறது, ஐயோ ரொம்ப பெரிய தப்பாச்சே, சரி எதுக்கும் கருப்பங்கிட்ட கேட்டுட்டு நம்ம குடிச்சுக்கலான்னு சொல்லி போய் சாமி படத்துக்கு முன்னாடி நின்று திருநீரையும் குங்குமத்தையும் ஒவ்வொரு பேப்பரில் கட்டி போட்டு பூ கேட்குறாங்க. இதில் எனக்கு சிகப்பு வந்தால் குடின்னு உத்தரவு கொடு, வெள்ளை வந்தால் குடிக்க வேண்டான்னு உத்தரவு கொடு, நீ என்ன உத்தரவு கொடுக்குறியோ அதன்படி நான் நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு காயத்துலையும் கட்டி போட்டு அதை எடுக்கிறாங்க. அதில் எடுக்கும்போது சிகப்பு வந்துடுது. ஓ குடிச்சா மட்டும்தான் நம்ம சூர்யா சாரை திருத்த முடியுமா, அப்போ சரி கருப்பா நீயே உத்தரவு கொடுத்துட்ட நான் போய் குடிக்கிறேன்னு சொல்லி பெரிய பாட்டில் ஒன்று எடுத்து கட கடன்னு மட்ட மட்டன்னு குடிக்கிறாங்க.
கரெக்டாக
சூர்யா உள்ள வராங்க. வந்து பார்க்கும்போது என்ன நந்தினி இது, பொறுப்பை உன்கிட்ட கொடுத்தா பொறுப்புக்கு மேலே பொறுப்பா நீ இருப்ப போல இருக்கு, டெய்லியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டியா, ஐயோ இது பெரிய தப்பாச்சே, என் கூட எசிலி போட்டுக்கிட்டு நீயும் தண்ணி போட ஆரம்பிச்சிட்டியாங்கிறாங்க.
ஒரு
சார் நீங்கள் குடிக்கும்போது உங்கள் உடம்புக்கு ஒத்துக்குது, நான் குடித்தா மட்டும் ஏன் சார் ஒத்துக்காது, அதான் இன்னைக்கு நான் குடிச்சு பார்த்தேன், அதெல்லாம் ஒத்துக்குது சார், இனிமேல் டெய்லியும் எனக்கும் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நல்லா தான் இருக்குங்கிறாங்க. எது நல்லா இருக்கா, ஏய் நந்தினி உடம்பு கெடுத்துக்குவ தெரியுமாங்கிறாங்க. அது கெட்டா கெட்டுட்டு போகட்டும் போங்க சார், இனிமேல் டெய்லியும் நான் குடிக்கிறேன்னு முடிவு பண்ணியாச்சு, நீங்கள் எப்போ விடுறீங்களோ அப்போ நானும் விட்டுறதுன்னு முடிவு பண்ணியிருக்கேங்கிறாங்க. ஐயோ நந்தினி அவ்வளோ சீக்கிரமெல்லாம் விட முடியாது, நீ கெட்ட பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உன்னை திருத்தறதுக்கு நான் படாத பாடுபடணும், தயவுசெய்து இந்த பழக்கத்தை விட்டு நந்தினின்னு கெஞ்சி கேட்குறாங்க சூர்யா. நீங்கள் இனிமேல் தண்ணி போட மாட்டேன், இந்த மாதிரி பிராண்டியெல்லாம் தொட மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க, அப்போ தான் நானும் விடுவேன்னு சொல்கிறாங்க நந்தினி. இதை கேட்ட சூர்யா நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் நந்தினி, அதனால இனிமேல் நீ சொல்கிற மாதிரியே நான் நடந்துக்கிறேன், இந்த தண்ணியெல்லாம் நான் போட மாட்டேங்கிறாங்க.
அப்படி வாங்க வலிக்குன்னு சொல்லிட்டு நந்தினி சூர்யாவை ஹட் பண்ணிக்கிறாங்க. சூர்யாவுக்கும் நந்தினியை பார்த்ததும் காதல் பத்திக்கிட்டது. நந்தினி சூர்யா மேலே வச்சிருந்த காதலை அவ்வளவு ரசனையோடு சூர்யா கிட்ட புரிய வைக்கிறாங்க. சூர்யாவும் காதலை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு மறு ஒளி கொடுத்தவ நீ, என்னோட முதல் காதல் மறக்க முடியாத ஒரு சூழல் நந்தினி, அதையெல்லாம் மறந்து மறுபடியும் என் காதல் மலர்ந்திருக்குதுன்னா அது உன்னால தான் அப்படின்னு சொல்லி சூர்யா நந்தினியை ஹட் பண்ணிக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.